Welcome to Arul cooking channel. இன்றைக்கி ரொம்பவும் ஹெல்த்தியான டேஸ்டான கருப்பு உளுந்து வச்சு இட்லி பொடி எப்படி செய்யணும்னா நான் செஞ்சு காட்ட போகிறேன். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், ஒரு பவுலில் கருப்பு உளுந்து முழுசாகவே எடுத்து வச்சுருக்கேன். இது 200 கிராம் அளவுக்கு இருக்கும். நீங்கள் உடச்ச உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம். 20 கிராம் கருப்பு எள்ளு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 15 காஞ்ச மிளகாய், பெருங்காயம், ஒரு 5 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையை கழுவி தட்டில் வச்சுருந்தேன், அது நல்லா காஞ்சிடுச்சு. தேவையான அளவு உப்பு அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தை வறுத்துடலாம். உளுந்தை நல்லா வறுத்துக்குங்க. கருப்பு உளுந்து நார்மல் உளுந்து ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. உளுந்தில் வந்து உளுந்தல்வா இந்த மாதிரி எது செஞ்சு கொடுத்தாலும் ஒரு சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி இட்லி பொடியாக செஞ்சு அதை நீங்கள் இட்லிக்கு தோசைக்கு வச்சு கொடுக்கும்போது அவங்க சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. விட தெரியுது பாருங்கள், ஸ்மெல்லும் நல்லா வரும். சிம்மில் வச்சே வருங்க, அப்போ தான் நல்லா கரெக்டாக உள்ளேயும் நல்லா வறுப்பட்டு இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இதையும் வறுக்கலாம். சிம்மிலேயே போட்டு வறுத்துக்குங்க. ட்ரை ரோஸ்ட் வறுத்தா தான் அது ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியும். 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணலாம். மிளகு சீரகம் ரெண்டும் வறுத்துடுச்சு. அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்கும். அந்த டைமில் எடுத்துக்கிட்டா அப்படி எல்லாம் தீஞ்சிடும். இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டையும் நல்லா வறுத்துக்குங்க. கட்டி பெருங்காயம்னா வறுக்கலாம், இது பவுடர் பெருங்காயம் தான். இந்த சூட்லேயே போட்டுருங்க. அந்த சூடுலேயே அது நல்லா சூப்பராக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். வறுபட்டுடுச்சு. இது கூடவே சேர்த்து காஞ்ச மிளகாவையும் வறுத்துக்கலாம். மிளகாய் நல்லா வறுபட்டதும் அந்த காம்பு எடுத்துருங்க. இப்போ காம்பு எடுத்தால் உள்ளே இருக்கிற விதெல்லாம் வந்து அது சீக்கிரமாக திஞ்சு நெடி ஜாஸ்தியாகிடும். அதனால் வறுக்கும் போது காம்பு எடுக்க வேண்டாம். வறுத்து முடிச்சிட்ட அப்புறமா காம்பு எடுத்துட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மிளகாய் வந்து உப்பி வரணும், ரவுண்டாக உப்பி வர்ற மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் வறுத்துக்கலாம். கருவேப்பிலை ஆல்ரெடி நல்லா இப்போ இது நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, அப்படி நொறுங்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். எள்ளு ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், உடனே தீஞ்சிடும். அப்புறம் கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் இது கூடவே போட்டுக்குங்க.
போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். ரொம்ப வறுத்து தீஞ்சிருச்சுன்னா கசப்பாயிடும், வெடிக்கவும் ஆரம்பிச்சிடும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதோட சேர்த்து அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை எள்ளு எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் கருப்பு உளுந்துன்றதால கருப்பு எள்ளு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை மட்டும் அரைச்சிக்கலாம். காம்பெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா அரைச்சிக்கலாம். காஞ்ச மிளகா பூண்டு ரெண்டுமே நல்லா அரைச்சாச்சு. இப்போ மற்றதையும் போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா அரைச்சாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்குங்க. ஸ்மெல்லே செம்மையாக இருக்குது. இப்போ இதை ஒரு பாக்ஸில் மாற்றிக்கலாம். இது மிக்சியில் அரைச்ச சூடு கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் ஆறுனதும் பாக்ஸில் மாற்றிக்கலாம். இட்லி பொடி. இப்போ இந்த நெய்யை நல்லா உருக்கிக்கலாம். நீங்கள் எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றிக்கிங்க, நெய் வேணாலும் ஊற்றிக்கிங்க. நெய் நல்லா உருகட்டும். வீட்லேயே நெய் ரொம்ப ஈஸியாக சூப்பராக செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டான karuppu ulundhu idli podi செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மிச்சம் இருக்கிறத இந்த மாதிரி ஒரு நல்ல பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் கெடாது, அப்படியே இருக்கும். Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.